உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆணும் பெண்ணும் அனைவருக்குமான பதிவு தான் இது. ஏன்னா சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்கு வந்து போகும். சில நினைவுகள் நம்மளுடைய மனதை ரணமாக்கும். இப்படி ரணமாக்கக்கூடிய விஷயத்தை நாம் கடந்து சென்று நம் வாழ்க்கையை ஜெயிக்கணும். ஏன்னா எப்பவுமே மனது ரணமானாலோ அல்லது நம் மனது வலித்தாலோ, என் மனது வலிக்கிறது அப்படின்னு யார்கிட்டயாவது சொல்லுவோமா? நம்ம உடம்பு அப்படியே தீப்புண்ணை போல சுடும், ரணமாக இருக்கும். அதான் ரணமாகிறதுன்னு அர்த்தம். சில நினைவுகளை நாம் நினைக்க போனோம்னா அந்த நினைவுகள் நம்ம மனதுக்குள்ள ஒரு நொடி தான் வந்து போகும். ஒரே ஒரு நொடி நமக்கு தினமும் ஒரு நேரமாவது வந்து போகும். அந்த நினைவுகள் நம்மளுடைய மனதை ரணமாக்கிவிட்டே தான் செல்லும். சரி, அப்படி என்ன மாதிரியான அந்த நினைவு? ஒரு விஷயத்தை நினைச்சுங்க. ஒரு வாழ்க்கையில நாம் ஏதாவது ஒரு தருணத்துல கஷ்டப்படலாம். இப்போ திடீர்னு ஒரு பண தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 1000 ரூபாய் எனக்கு வேணும், என்கிட்ட 1000 கூட இல்லை. அப்போ ஒரு சொந்தக்காரனோ அல்லது இரத்த உறவுகளோ, இன்னார்னு சொல்ல வேண்டாம், ஏன்னா அது நம் மனதை காயப்படுத்துகிற விஷயமாக இருக்கும். அப்போ நீங்கள் போய் கேட்டிருப்பீங்க. அப்போ சொல்லுவாங்க பார், எப்பவுமே ஒரு சங்கடம் வரும்போது சொந்த பந்தங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். ரொம்ப பண கஷ்டம் வரும்போது நண்பர்களை நாம் தெரிஞ்சுக்கிடலாம்.
இது மாதிரி நம் மனதை ரணமாக்குகின்ற நினைவுகள் அப்படிதானே நம்ம சொல்றோம். அப்ப நம்ம மனதையவே வெட்டி கூறு போட்ட விஷயத்தை அந்த ஒரு நொடியில் நம் மனதை கலங்கடித்து சென்று விடுகின்ற நினைவுகள் இருக்கிறத, இந்த நினைவுகளெல்லாம் எந்த மாதிரியான நினைவுகள்? நாம் சின்ன வயசுல தாய் தந்தையரோட வாழ்ந்த நாட்களை சில நேரங்களில் நினைக்கும்போது நம் மனது நம்மளை அமுக்கி மேலே சென்றுவிடும். அதில் சந்தோஷங்களும் இருக்கலாம், துக்கங்களும் இருக்கலாம். ஆனால் இந்த பதிவோட நோக்கம் என்ன? மனதை ரணமாக்கி விட்டு செல்லுகின்ற அந்த ஒரு நொடி சில நினைவுகள். இது இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த ரணங்கள் நினைவுக்கு வரும்போதெல்லாம் நாம் நிலை குலைந்து விடுவோம், தடுமாற செஞ்சிருவோம். நம்ம சேர்த்து வச்ச சொத்துக்களை, பணங்களை அல்லது உணவை கூட அந்த மனநிலையில் யாருக்காவது கொடுத்துருவோம். இரத்த உறவுகளுக்கோ என் குடும்பத்துக்கோ யோசிக்காமல் செஞ்சிருவோம். அந்த மாதிரியான நினைவுகளில் முக்கியமான நினைவுகள் எதுவாக இருக்குது அப்படின்னா, நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் முழுமையாக அவங்கள நம்பியிருப்போம். அவங்க நமக்கு தெரியாமலே நமக்கு துரோகத்தை செஞ்சுருப்பாங்க. நாம் ஒரு விஷயத்தை கேட்போம், கையில் வைத்து கொண்டு இல்லை என்று சொல்லிவிடுவாங்க. எப்பவுமே சங்கடங்கள் யாரோ ஒருத்தர் நமக்கு தருவதில்லை. இரத்த உறவுகளும் சொந்த பந்தங்களும் தான் நிறைய வழியை தருவாங்க. சில நேரங்களில் நண்பர்கள் கூட நமக்கு அந்த ஆறா ரணவேதனையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. எப்படி தெரியுமா இருக்கும்? நம்ம யாரை நம்புகிறோமோ, யாருக்காவது ஒருத்தருக்காகத்தானே நம்ம ஓடுறோம், அப்படித்தானே இருக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்பான சகோதரர்கள் சகோதரிகள், ஆணும் பெண்ணும் சேர்ந்தான். ஒருத்தருக்காகவே நீங்கள் ஓடி இருப்பீங்க, அல்லது உறவுகளுக்காக ஓடி இருப்பீங்க, இல்லது வீட்டில் இருக்கக்கூடிய இரத்த உறவுகளுக்காக ஓடி இருப்பீங்க. பட் இவங்களுக்காக ஓடிய உங்களுக்கு அவர்கள் எதிர்மறையான ஆற்றலோ அல்லது பேச்சோ எதிர்மறையாக பேசுவாங்க. என்னத்தை நீ பண்ணிட்ட, நீங்கள் ஒரு உறவுக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்கிற இடத்துல பணம் வாங்கி, பத்தாம கடன் வாங்கி எல்லாம் செய்வீங்க. ஆனால் அந்த உறவு என்ன சொல்லும் தெரியுமா? என்னத்த நீ பண்ணிட்ட, ரொம்ப ஃபீல் பண்ணுற, அவன் அவன் என்னென்னமோ பண்ணுறான் அப்படிம்பாங்க. அப்போ வலிக்கும் பாருங்க நெஞ்சு. நெஞ்சு வலிக்கும், உண்மையிலே வலிக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய என்னுடைய அன்பு நண்பர்கள், அப்படி ஒரு வலி வரும். அதே மாதிரி நம்மகிட்ட எல்லா உதவிகளையும் வாங்கியிருப்பான், ஒரு உறவோ அல்லது நட்பு. ஆனால் நம்ம சங்கடத்தில் சிக்கிட்டோன்னு தெரிஞ்ச உடனே வீட்டில் இருந்துக்கிட்டே வெளியில் இருக்கேன்னு சொல்லுவான் பாருங்க. வீட்டில் தான் இருப்பான், இல்லை லோக்கலில் இருப்பான், நான் வெளியூரில் இருக்கேன்னு சொல்லுவான். எங்கே நீங்கள் அங்கே வந்துடுவீங்களோ அப்படின்னு. அப்போ ஒரு வழி வரும் பாருங்க. இந்த உலகம் ஒரு வழி வரும்போது தான் இந்த சமூகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். எதுக்காக இதை சொல்கிறேன்னு தெரியுமா? என்னைய பார்க்க வரக்கூடிய எவ்வளவோ பேர் வராங்க, இருக்கப்பட்டவா இல்லாதவா எல்லாரும் வரா. ஆனால் அவங்க வந்து நமக்கு கொடுக்குற விஷயம் இருக்கே, அவங்கள விட அதை தீர்த்து வைக்கிற எனக்கு வலி அதிகமாயிடுது. இவ்வளவு ஒரு விஷயத்தை நம்பி இருந்த இவருக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணானா? சில நபர்கள் ஏதாவது ஒரு உப்பு காரணம் இல்லாத ஒரு விஷயத்துக்காக அந்த குடும்பத்தையே சின்னாபனம் பண்ணிடுவாங்க சில இடங்கள்ல. இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. எப்பவுமே உங்களுடைய மனதை திடமாக வச்சுக்கிடணும். சில நினைவுகள் ஒரு நொடியே வந்து போனாலும் நம்ம மனசை ரணமாக்கிட்டு தான் போகும். என்னடா ஆச்சாரியார் இந்த மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. வலின்னு வந்துட்டா எல்லாருக்கும் ஒன்று தான் இல்லையா? அப்போ வலியால் இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கு இந்த ஆச்சாரியார் ஒரு மருந்தாக இருப்பேன். அது எப்படி சாமிஜி நீங்கள் மருந்தாக இருப்பீங்க? ஒரு நல்ல வழி காட்டுவேன். ஏதாவது சூட்சும வேதங்களுக்குள்ளே இருக்கும், அதை உங்களோட சொல்லுவேன். இப்போ சொந்தம் பந்தம் குடும்பம் நமக்கு துரோகம் பண்ணா லைஃப்பில் நாம் அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? அவ்வளோதான் விடு அப்படின்னு. ஆனால் அது தவறு. பிறந்த ஜாதகத்தில் சாராம்சம்னு ஒன்று இருக்குது. இந்த சாரம் எதை வாங்கி வந்தது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஜோதிடங்கிறது அது வந்து ஒரு சயின்ஸ்.
அதை ஒரு பெரிய மேத்தமேட்டிக்ஸ்னு சொல்லலாம். அந்த மேத்தமேட்டிக்ஸை சரியான கணக்கிட தெரிஞ்ச கணித மேதை தான் ஜோதிட வல்லுநர்னு சொல்லலாம். சில நபர் ஒருவர் கேட்டிருந்தாரு, ஜோதிட வல்லுநர்கள்னா யாரு சாமிஜி அப்படின்னு. வானவியலை ஆராய்ச்சி பண்ணி கணக்கை கச்சிதமாக போட தெரிஞ்ச மேத்தமேட்டிக்ஸ் மேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை தான் சாஸ்திர சம்பிரதாயங்களில் எளிமையாக சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான துரோகங்கள் செய்யும்போது உன் ஆள்காட்டி விரலை 30 நாள் 30 நிமிடம் தொடர்ந்து தட்டினால் உன் ரணகலம் ஆறும். உன்னை ரணமாக்குனவங்க முன்னாடி நீ மிகப்பெரிய உயர்வான நிலையை அடைவாய் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் ரிஷிகளும் வேதத்துக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காங்க. ஆள்காட்டி விரலுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு அன்பு நேயர்களே. இதுபோல ரணமாக்கிய விஷயங்கள் ஒரு நொடி வந்து உங்களை கலங்கடித்து சென்றால் உங்களுக்கு மருந்தாக இந்த ஆள்காட்டி விரல் இருக்கிறது. அதுவும் முடியலையா, இந்த ஆச்சாரியாரிடம் வாங்க, நிச்சயமாக ஒரு சிறிய வழியாவது காட்டுவேன். இதுபோல ஒரு நல்ல தகவலுக்கு காத்திருங்கள், திரும்பவும் வருவேன். நன்றி நண்பர்.